நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு ரொம்பவே அற்புதமான சக்தி வாய்ந்த பதிவுங்க. ஐப்பசி மாத தேய்பிறை ஏகாதேசி பார்த்தீங்கன்னா உத்பன்ன ஏகாதேசி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த வருஷம் இந்த ஏகாதேசி பார்த்தீங்கன்னா நவம்பர் 15ஆம் தேதி வருதுங்க. பெருமாளுக்குரிய சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த ஏகாதேசி ரொம்பவே அற்புதமான சக்தி வாய்ந்த ஏகாதேசியாகவும் சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம பெருமாளை மனதார வேண்டி விரதம் இருந்து வழிபடுவது மட்டும் இல்லாமல் இந்த 5 முக்கியமான பரிகாரங்களை செஞ்சோம்னா பொருளாதார பிரச்சனையிலிருந்து நம்மளால் மீண்டு வர முடியுங்க. நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, நம்ம அன்றைய நாளில் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாது என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாயா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. திதிகளில் 11வது திதியாக வரக்கூடியது தாங்க ஏகாதசி திதியாகும். இது பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாட்டிற்கு ரொம்பவே புண்ணியமான நாளாக சொல்லப்படுது. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயர் இருப்பது போல ஐப்பசி மாத தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசிக்கு உத்பன்ன ஏகாதசி அப்படின்னு பெயர் இருக்குதுங்க. இந்த வருஷம் இந்த உத்பன்ன ஏகாதசி விரதம் பார்த்தீங்கன்னா நவம்பர் 15ஆம் தேதியில் கடைபிடிக்கப்படுது இருக்கிறது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏகாதசி தேவி இந்த நாளில் தான் அவதரிச்சதாக புராணங்களில் சொல்லப்படுது. அதனால தான் இந்த ஏகாதசி நாளில் நம்ம பக்தியோடு விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்முடைய அனைத்து விதமான பாவங்களும் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டம், வெற்றி, மகிழ்ச்சி போன்றவை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து பெருமாளை வழிபடும் போது ஏகாதசி தேவியையும் துளசி தேவியையும் நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகுங்க. இந்த உத்பன்ன ஏகாதசி நாளில் துளசி செடிக்கு இந்த முக்கியமான 5 பரிகாரங்களை நம்ம செய்வதனால நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. நம்ம செய்ய வேண்டிய அந்த 5 விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஏகாதசி நாளில் துளசி செடியோட வேருக்கு கொஞ்சமாக பால் ஊற்றி வழிபடுவது ரொம்பவே மங்களகரமானதாகுங்க. பால் ஊற்றிய பிறகு துளசி செடிக்கு முன்னாடி நெய் விளக்கு ஏற்றி வைத்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா என்ற மந்திரத்தை நாம உச்சரிக்க வேணுங்க. இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்வதனால நம்முடைய பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றத்தையும் பொருளாதாரம் உயர்வதற்கான வாய்ப்பும் நமக்கு கிடைக்குங்க.
ரெண்டாவதாக பார்க்க போகிற விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏகாதேசி நாளில் அதிகாலையில் நம்ம எந்திரிச்சு சுத்தமாக குளித்து முடித்த பிறகு துளசி செடியை 7 முறை நம்ம சுற்றி வர வேணுங்க. அதற்கு பிறகு ஜெய் ஸ்ரீஹரி என்ற மந்திரத்தை சொல்லியபடியே நம்ம சுற்றி வர வேணுங்க. இந்த துளசி செடியை சுற்றி சிவப்பு நிற நூலால் நம்ம கட்டி வைக்க வேணும். இப்படி நம்ம செய்வதனால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. நம்ம மூன்றாவதாக பார்க்க போகிற விஷயம், துளசி செடிக்கு நம்ம அன்றைய நாளில் தண்ணீர் ஊற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு துளசி மாதாவுக்கு குங்குமம், வளையல், கண்ணாடி, சிவப்பு நிற வஸ்திரம் போன்ற 16 வகையான மங்கள பொருட்களை படைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த வழிபாடு மகாலட்சுமியுடைய அருளை முழுமையாக நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. மேலுமே மகாலட்சுமி நிரந்தரமாக அந்த வீட்டில் வாசம் செய்வாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த வழிபாடு குடும்ப வளர்ச்சிக்கு மகிழ்ச்சியும் மற்றும் ஒற்றுமையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வழிபாடாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த வழிபாட்டை இந்த உத்பன்ன ஏகாதசி நாளில் நம்ம செய்வது நம்முடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. உத்பன்ன ஏகாதசி நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம நாலாவதாக செய்யக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கக்கூடியவங்க, வெளியில் வர முடியாத ரொம்ப கடுமையான பொருளாதார நெருக்கடியில் சிக்கி இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த ஐப்பசி மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய உத்பன்ன ஏகாதசி நாளில் கொஞ்சமாக துளசி இலையை எடுத்துக்கங்க. அதை சிவப்பு நிற துணியால் சுற்றி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல கொண்டுட்டு போய் நீங்கள் வைத்து விட வேணுங்க. இப்படி நீங்கள் செய்வதனால பொருளாதார பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய பரிகாரமாகவும் சொல்லப்படுது. அதோடு பொருளாதார நிலை உயர்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. நீங்கள் இந்த அற்புதமான நாளில் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். நீங்கள் அஞ்சாவதாக பார்க்க போகிற விஷயம் பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்து வறுமையை முழுவதுமாக அகற்றிவிட வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அன்றைய நாளில் துளசி செடிக்கு முன்னாடி நெய் விளக்கு ஏற்றி வைத்து உத்பன்ன ஏகாதசி நாளில் காலை மற்றும் மாலை நேரத்தில் 2 நேரத்துலையுமே லட்சுமி சாலிசா படித்து நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. அதோடு 11 துளசி இலைகளை படைத்து துளசி பூஜை செய்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. தெய்வங்களுடைய அருளை பெறுவதற்கும் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கும் விரதம் இல்லைன்னா நோன்பு கடைபிடிப்பது வழக்கமாகுங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்துக்கள் அதிக அளவில் விரதங்களை கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. இந்த விரதங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பலனை தருவது போல ஒவ்வொரு விதமான விதிகளையும் கொண்டிருக்குதுங்க. இதை சரியான முறையில் கடைபிடிப்பதனால மட்டுமே விரதத்தினுடைய முழு பலனையும் நம்மளால் பெற முடியுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா விரதங்களில் சில விரதங்கள் கடுமையாக விதிமுறைகளை கொண்டதாக இருக்குங்க.
அதில் ஒன்று தான் ஏகாதேசி விரதமாகும். பொதுவாக விரதங்கள் சூரிய உதயத்தின் போது தொடங்கி மாலையில் நிறைவு செய்வாங்க. ஆனால் ஏகாதசி விரதத்தை ஏகாதசி திதி தொடங்கும் போது நம்ம விரதத்தை தொடங்கி துவாதசி திதியின் பாரணை செய்யும் நேரத்தின் போது தாங்க நம்ம நிறைவு செய்ய வேணும். அதோடு கடுமையான விதிமுறைகளை நம்ம கடைபிடிக்க வேண்டியது முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குது. ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது விஷ்ணுவை வழிபடுவதற்குரிய மிக முக்கியமான நாளாக சொல்லப்படுதுங்க. ஏகாதசி நாளில் விரதம் இருந்தால் பெருமாளுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம செஞ்ச பாவங்கள் அனைத்துமே விலகி விடுங்க, கஷ்டங்கள் அனைத்துமே விலகி விடுங்க, செல்வ வளமானது பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே வைகுண்ட பதவியானது கிடைக்குங்க. ஆனால் ஏகாதசி விரதம் இருப்பது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லைங்க. ஏகாதசி விரதம் இருக்கக்கூடியவங்க ரொம்பவே கடுமையான விரத முறைகளை கடைபிடிக்க வேணுங்க. சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விரத முறைகளை முறையாக நம்ம கடைப்பிடிச்சு ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிச்சோம்னா மட்டுமே அதனுடைய முழு பலனையும் நம்மளால் பெற முடியுங்க. ஏகாதசி ரொம்பவே புனிதமான நாள் அப்படிங்கிறதுனால பக்தர்கள் இந்த நாளில் பெருமாளை நினைத்து விரதத்தை கடைப்பிடிப்பாங்க. இந்த அற்புதமான நாளில் விரதம் இருந்து முழு பக்தியுடன் பெருமாளை வழிபட்டோம்னா நம்முடைய விருப்பங்கள் அனைத்துமே பெருமாள் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அதோட நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி, செல்வ வளம் என அனைத்து நலன்களையும் கிடைக்க செய்து நிறைவான வாழ்க்கையை பெருமாள் நம்ம வாழ செய்வார் அப்படின்னு சொல்லப்படுது. அளவில்லாத நல்ல பலன்களை தருவதால ஏகாதசி விரதம் இருக்கக்கூடிய எல்லோருமே விரும்புவாங்க. ஆனால் ஏகாதசி விரதத்தை எப்படி இருக்க வேணும், எவற்றையெல்லாம் இந்த நாளில் கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொண்டு இந்த முறையில் நீங்கள் விரதத்தை கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா அதனுடைய முழு பலனையும் உங்களால் பெற முடியுங்க. இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பதற்கான விதிமுறைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் கண்டிப்பாக அன்றைய நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு குளிக்க வேணுங்க. ஆனால் சோப்பு போன்ற வாசனை பொருட்களை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. உடல் சுத்தம் செய்வதற்கு பொருட்கள் கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாதுங்க. ஏகாதசி நாளில் இலைகளை நீங்கள் பறிக்கவே கூடாதுங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த நாளில் துளசி செடியில் இருக்கக்கூடிய இலைகளை நீங்கள் பறிக்கவே கூடாது. பல் துலக்குவதற்கு டூ பேஸ்ட் போன்றவற்றை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. சாதாரணமாக வெது வெதுப்பான நீரை கொண்டு பற்களை முறையாக நீங்கள் சுத்தம் செய்ய வேணுங்க. அன்றைய நாளில் நம்ம ஒரு சில விஷயங்களை தவிர்க்க வேணுங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. உடல் தூய்மையோடு தூய்மையான மனதோடு விரதத்தை நம்ம கடைப்பிடிக்க வேணுங்க. முழுமையான பிரம்மச்சாரியத்தை கடைப்பிடிச்சு விரதத்தை கடைப்பிடிப்பது ரொம்பவே நல்லது. மேலுமே ஏகாதசி விரதம் இருக்க நாளில் அரிசி உணவை கண்டிப்பாக நம்ம சாப்பிடக்கூடாதுங்க. எல்லோரிடமும் சாந்தமாக அன்றைய நாளில் நடந்து கொள்வது ரொம்பவே நல்லது. மற்றவர்கள் மீது நீங்கள் கோபப்படுவதோ, மற்றவர்களை நீங்கள் கடுமையான சொற்களை பேசுவதோ, சாபம் கொடுப்பதோ நீங்கள் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. மற்றவர்களை துன்புறுத்துவதும் அவர்களுடைய மனம் வருத்தும்படியாக எதையுமே சொல்லவோ பேசவோ கூடாதுங்க.
பார்த்தீங்கன்னா வயதில் மூத்தவங்க, இளையவங்க, ஏழைகள் என யாரையுமே மரியாதை குறைவாக நடத்தக்கூடாதுங்க. மகா மந்திரத்தை தொடர்ந்து மனசுக்குள்ளேயோ இல்லைன்னா வாய் விட்டோ நீங்கள் அன்றைய நாள் முழுவதும் உச்சரித்தபடி இருக்க வேணுங்க. ஏகாதேசி நாளில் முடி வெட்டுவது, நகங்களை வெட்டுவது, தாடி இல்லைன்னா மீசையை திருத்துவது போன்ற செயல்களெல்லாம் நீங்கள் ஈடுபடக்கூடாது. இந்த நாளில் உபவாசமாக விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. முடியாதவங்க எதை சாப்பிடுவதாக இருந்தாலும் சரிங்க, அதை முதல்ல பெருமாளுக்கு படைத்து விட்டு அதற்கு பிறகு நீங்கள் பிரசாதமாக மட்டும் அந்த உணவை நீங்கள் சாப்பிட வேணுங்க. அன்றைய நாளில் யாராவது ஏழைகளுக்கு, பிராமணர்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த அற்புதமான பதிவில் உத்பன்ன ஏகாதேசி நாளில் நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, நம்ம என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு வீடியோவை சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.